நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அறுபது வயதிற்கு மேல் உள்ள சீனியர் சிட்டிசன்களுக்கு கிடைக்கக்கூடிய பதினான்கு சிறப்பு சலுகைகள் என்ன, இதன் மூலமாக இந்த சிறப்பு சலுகைகள் மூலமாக என்ன வகையான பலன்களை பெற முடியும், யாரெல்லாம் இதற்கு தகுதியுடையவர்கள், இதில் ஏதேனும் புதிய நடைமுறை மாற்றங்கள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டுள்ளதா, கூடுதலாக என்னென்ன நன்மைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு மூத்த குடிமக்களுக்கு பென்ஷன், ஓய்வூதியம், மருத்துவம், முதலீடு, வரி சார்ந்த பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் இதில் நிறைய சலுகைகள் பற்றி மூத்த குடிமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. எனவே மூத்த குடிமக்களுக்கு கிடைக்கும் சில முக்கிய சலுகைகளை பற்றி பார்க்கலாம். அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மீண்டும் வேலைவாய்ப்பை தேட புதிய இணையதளத்தை அறிமுகம் செய்துள்ளது. கோவில்களில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள் மற்றும் கைக்குழந்தையுடன் வரும் பக்தர்கள் வரிசை விரைவாக தரிசனம் செய்ய தனி வரிசை அமைக்கப்பட்டுள்ளது. ரயில்களில் மூத்த குடிமக்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு அவர்கள் விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் முன்பதிவின் போது கீழ்பெர்த் தானாகவே கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வங்கிகள், தபால் அலுவலகம், கூட்டுறவு வங்கிகளில் ஃபிக்ஸட் டெபாசிட் எஃப்டி திட்டத்திற்கு பொது வாடிக்கையாளர்களை விட மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி விகிதம் வழங்கப்படும். மூத்த குடிமக்கள் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குவதில் சிறப்பு சலுகைகள். முதியவர்கள் வேறு நபரை நாமினியாக நியமித்து ரேஷன் கடைகள் மூலமாக அவர்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். சென்னை போன்ற மாநகர பேருந்து போக்குவரத்து கழகங்களில் அறுபது பேர் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று கட்டணமில்லாத பேருந்து பயணம் வழங்கப்படுகிறது. வயதானவர்களுக்கு ஏற்ப மிகவும் பிரபலமான வரி சேமிப்பு முதலீடுகளின் ஒன்று மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டமாகும். எஸ்சிஎஸ்எஸ் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் அறுபது வயதிற்கு மேற்பட்ட யார் வேண்டுமானாலும் இதில் கணக்கை தொடங்கலாம். மேலும் இது அவர்களின் சொந்த பெயரில் அல்லது அவரது மனைவியுடன் கூட்டாக திறந்து கொள்ள முடியும். அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான அரசு மானியம் பெறும் ஓய்வூதிய திட்டமான பிரதான் மந்திரி வயா வந்தனா யோசனா திட்டத்தை எல்பி எல்ஐசி நிறுவனம் நிர்வகித்து வருகிறது. வரி விலக்கு வரம்பிற்கு உட்பட்ட அளவில் வருமானம் ஈட்டும் மூத்த குடிமக்களுக்கு டிடிஎஸ் விலக்கு பெற விண்ணப்பிக்கலாம். மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீடு பிரீமியம் தொகை வருமான வரி விலக்கு பெறலாம். Pradhan Mantri Kisan Maandhan Yojana P M K M Y திட்டமானது நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகள் அறுபது வயதை எட்டியவுடன் மாத ஓய்வூதியமாக மூவாயிரம் வழங்கப்படுகிறது. அறுபது வயதிற்கு மேல் உள்ள மூத்த குடிமக்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை வருமான வரி விலக்கு உண்டு. ஐடிஆர் ஒன்று, ஐடிஆர் நான்கு ஆகிய வருமான வரி படிவங்களை பேப்பர் முறையிலேயே தாக்கல் செய்யலாம். ஆன்லைனில் விருப்பப்பட்டால் மட்டும் தாக்கல் செய்து கொள்ளலாம். அறுபது வயதை எட்டியதும் அவர்களுக்கு அடல் பென்ஷன் யோசனா திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சமாக ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை வழங்கக்கூடிய நடைமுறை உள்ளது. ஆனால் இதற்கு குறைந்தபட்ச பங்களிப்பு தொகை வயதின் அடிப்படையில் செலுத்தப்பட வேண்டும். வங்கிகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளது.
இதன் மூலமாக அறுபது வயதிற்கு மேல் உள்ள இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு சலுகைகள் என்ன? இதன் மூலமாக அதாவது பேருந்து, ரயில் போக்குவரத்தில், வங்கிகளில் கிடைக்கக்கூடிய சலுகைகள், வருமான வரி செலுத்துவதில் கிடைக்கக்கூடிய சலுகைகள், கோவில்களில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றி நிறைய ச சலுகைகள் வந்து முதியவர்களுக்கு தெரிவதில்லை. இது அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.